சென்னையில பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த டபுள் டக்கர் பேருந்து சேவை அப்படிங்கிறது பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இது சுற்றுலாத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு சுற்றுலாத்துறை இது பயன்படுத்த இருக்கு. அடையாறிலிருந்து மகாபலிபுரம் வரை இந்த பேருந்து சேவை என்பது சுற்றுலாத்துறைக்காக இயக்கப்பட இருக்கு. இந்த பேருந்தை வந்து அசோக் லேலாண்ட் நிறுவனம் பண்ணியிருக்கு. இதுல நீங்க பாத்துக்கலாம், தமிழ் வாழ்க அப்படின்னு வந்து பொறிக்கப்பட்டிருக்கு இந்த பேருந்துல. அதே போல தமிழர்களுடைய முக்கியத்துவங்களை சொல்லக்கூடிய வகையில இங்க வந்து பெயிண்ட் இந்த பண்ணப்பட்டிருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். இந்த பஸ் ரொம்ப அழகா வெளிப்புறத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல உள்ள என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம். சென்னை, மும்பை போன்ற பெரிய மாநகரங்கள்ல இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த டபுள் டக்கர் பேருந்து அப்படிங்கிறது இயக்கப்பட்டது. ஆனா வர பெரிய மேம்பாலங்கள் வரது இதன் காரணமா இந்த சேவை என்பது நிறுத்தப்பட்டது. ஆனா இந்த டபுள் டக்கர் பேருந்துல ஒரே நேரத்துல அதிகமானோர் பயணிக்கக்கூடிய வகையில இது வந்து வசதியானது. இருப்பினும் கூட நகரங்களுடைய கட்டமைப்பு வளர்ச்சி இதன் காரணமா வந்து இந்த பேருந்து சேவை, டபுள் டக்கர் பேருந்து சேவை என்பது நிறுத்தப்பட்டது. குறிப்பா சென்னையில பார்த்தோம் அப்படின்னா தாம்பரம் பிராட்வே இடையில எயிட்டீன் ஏ அப்படிங்கிற வழித்தடத்துல இந்த டபுள் டக்கர் பேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரன் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பேருந்து சேவை அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டோட நின்றுச்சு. ஆஹ் இந்த நிலையில தற்போது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சேவை அப்படிங்கிறது வந்திருக்கு. புது பொலிவுடன் நிறைய வசதிகளோட இந்த பேருந்து பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இப்போ இந்த பேருந்தில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு எலக்ட்ரிக் பஸ், அதே போல ஆட்டோமேட்டிக் பஸ். இப்போ பார்க்கலாம். இதுல வந்து பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில நிறைய ஃபீச்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. அதே போல ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. நிறைய இடங்கள்ல எமர்ஜென்சி பட்டன்ஸ் இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு சீட்டுக்கும் அந்த பயணிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில ஸ்டாப் பட்டன்ஸ் வைக்கப்பட்டிருக்கு. அதே போல ஒவ்வொரு சீட்டுக்கும் ஹேமர் பொருத்தப்பட்டிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈவன் இப்ப சுற்றுலா பயணிகளுக்கு இதுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு சீட்லயும் இப்ப இங்க வந்து நீங்க பார்க்கலாம் சார்ஜர் வசதி இருக்கு. ஸோ ஒவ்வொரு சீட்லயுமே இந்த சார்ஜர் வசதி இருக்கு. ஸோ இப்படியா இந்த இந்த பஸ்ல நிறைய சேஃப்டிக்கும் பயணிகளுக்கு அவங்களோட வசதிக்காக நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. மேலும் சென்னை மாநகரத்தோட அழகை ரசிக்கக்கூடிய வகையில நீங்க பார்க்கலாம் பெரிய பெரிய விண்டோஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ டபுள் டக்கர் பஸ்ல பயணிக்கக்கூடியவங்க நகரத்தை ரசிக்கக்கூடிய வகையில இந்த பெரிய பெரிய லைக் நிறைய கண்ணாடிகள் வந்து ரொம்ப அகலமா நீளமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால பயணிகள் வந்து வெளிப்புறத்தை நல்லா பார்க்க முடியும். இது வந்து சுற்றுலாத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு அடையாறிலிருந்து மகாபலிபுரம் வரை இந்த வழித்தடத்துல இந்த பேருந்து அப்படிங்கிறது ரன்னாக இருக்கு. குறிப்பா இப்போ இந்த பஸ் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய நிலையில இது பயணிகள் மத்தியில ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொல்லலாம். இதை தவிர்த்து அப்படின்னா போக்குவரத்து கழகம் சார்பில் பதினெட்டு பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கான டெண்டர்கள் வந்து போடப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கு. ஆனா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வந்திருக்கிற இந்த பஸ் ஓட சேவை அப்படிங்கிறது இது சுற்றுலா துறைக்கு ஒப்படைக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணிகளோட வசதிக்கு பயன்படுத்தப்படுது. இப்போ நீங்க இந்த பஸ்ல இருக்கீங்க.
ஆ
சோ நீங்க இங்க என்ன உங்களோட ரோல் என்ன? நீங்க இந்த இந்த பஸ்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்ன?
ஆக்சுவலாக மெ மெயினாக பார்த்தீங்கன்னா அது ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம டீசல் வெஹிக்கிள்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் கியர் சிஸ்டம்லாம் இருக்காது. நார்மலாக நம்ம நியூட்ரல் ரிவர்ஸ் அங்கிற நம்ம கார் பேசிஸில் இருக்குல்ல, ஆட்டோமேட்டிக்காக அந்த பேசிஸில் இருக்குது. இது எலக்ட்ரிக் பைக்னால மெயினாக பார்த்தீங்கன்னா ஹெச்வி பேட்டரின்னு சொல்லிட்டு ஹை வோல்டேஜ் பேட்டரிஸில் தான் ரன் ஆகுது. அது ஸ்பெஷல் ஸ்பெசிஃபிக்காக அது தனியாக காம்பவுண்ட்ஸ்லாம் இருக்குது ரன் ஆகிறதுக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம டூரிசம்காகவே நம்ம ரெடி பண்ணது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வாழ் தமிழ் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் மெயினாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஓஎஸ் ஸ்டாப் பட்டன், ஒரு எமர்ஜென்சியாக இறங்கணும் உள்ளே இருக்கிறவங்க அப்படின்னு இந்த ஸ்டாப்பில் இறங்கணும்னா இந்த ப்ரெஸ் பண்ணாவே நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இண்டிகேட் பண்ணி டிரைவருக்கு இண்டிகேட் பண்ணிடும். அதுபோக ஏதாவது எமர்ஜென்சி அந்த டைமில் நம்ம கீழே இறங்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டோ இல்லை இன்சிடென்ட் ஏதோ சம்திங்ல அந்த இடத்துல நமக்கு ஹேமர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ப்ரோக்கன் கிளாஸ் தான், இதெல்லாம் ஃபிக்ஸ்டு கிளாஸ் தான் சொல்லுவாங்க இதை. ஓகே ஃபைவ் அந்த கிளாஸ் நம்ம ப்ரோக் பண்ணி உடனே நம்ம இறங்கிக்கலாம் எமர்ஜென்சி டைமில். அது போக டூரிஸ்ட்னால லாங் ட்ராவல் பண்ணுவாங்க, சில பேர் சா மொபைல் சார்ஜ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இதுக்காக இஷ்யூக்காக நம்ம ஃப்ரண்ட்டில் யூஎஸ்பி போட்டும் கொடுத்துருக்கோம். அது நீ எந்த டைப்பான யூஎஸ்பி வேணால் போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணி சார்ஜும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான், அது உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான்.
ஓகே, அயலக தமிழர்கள் நிதி பங்களிப்போட இப்ப இந்த பேருந்து சேவை என்பது சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட்டு இந்த சுற்றுலா பயணிகளுக்காக இது பயன்படுத்தப்பட இருக்கு. ஆஹ் குறிப்பா சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படக்கூடிய பல்வேறு வசதிகள் இந்த பேருந்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அசோக் லேலாண்ட் நிறுவனம் இந்த பேருந்தை தயாரிச்சிருக்கு. குறிப்பா சுற்றுலா பயணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில அவர்களுக்கோட தேவை என்னவா இருக்கும் அதை இந்த பஸ்ஸை ஃபுல்ஃபில் பஸ்ல ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய நிலைமையில இங்க இருக்கக்கூடிய வசதிகள் என்பது ஏற்பட்டிருக்கு. நீங்க பஸ்ஸஸ் கூட நீங்க சேர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். மொத்தம் அறுபத்தி ஐந்து இருக்கைகள், ரெண்டு ஃப்ளோர்லயும் சேர்த்து அறுபத்தி ஐந்து இருக்கைகள் இருக்கு. கீழே வந்து டுவெண்ட்டி நைனும் மேல வந்து தேர்ட்டி சிக்ஸ்னு அறுபத்தி ஐந்து பேர் பயணிக்கக்கூடிய வகையில இங்க இருக்கைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டபுள் டக்கர் பேருந்து சேவை அப்படிங்கிறது சென்னைக்கு வந்திருக்கு. இது சுற்றுலா பயணிகளை மிக பெரிதும் கவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் தமிழரசி, news eighteen Tamil Nadu.